ஓம் நமச்சிவாய். நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், நீடித்த ஆயுள், நிலையான பணம், பொருள், செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை, புகழ், பதவி, தொழில், செல்வச் செழிப்பான வாழ்க்கை, சீரும் சிறப்புடன் வாழ்வதற்கான அனைத்து தகுதிகளையும் எல்லாம் வல்ல ஈசன் எல்லோருக்கும் வழங்கி அருள் புரியணும்னு சொல்லி ஈசனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். ஓம் நமச்சிவாய். நாம இன்னைக்கு சொல்லக்கூடிய சந்திராஷ்டம பதிவு அப்படிங்கிறது ரிஷபராசியில் உள்ள சந்திர பகவானின் நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறத சொல்றோம். சந்திரன் உச்சமாகக்கூடிய இடமாக இருக்கக்கூடியது ரிஷபராசியாகவும், இந்த ரிஷபராசியில் சந்திர பகவானின் நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் இருக்குது. இந்த ஒவ்வொரு பாதத்திற்கான சந்திராஷ்டம நேரத்தை நாம தனித்தனியாக ஒவ்வொரு பாதத்திற்கும் சொல்லுவோம். அதன்படி இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஆறு நாற்பத்தி ஒன்பது ஏஎம் முதல் நண்பகல் ஒன்று இருபத்தி எட்டு பி எம் வரை ரோஹிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சந்திராஷ்டமம். நண்பகல் ஒன்று இருபத்தி எட்டு பி எம் முதல் இரவு எட்டு ஐந்து பி எம் வரை ரோஹிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதம் சந்திராஷ்டமம். இரவு எட்டு ஐந்து பி எம் முதல் இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நள்ளிரவாகவும் இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு இரண்டு நாற்பது ஏஎம் வரை ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் சந்திராஷ்டமம். இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு நாற்பது ஏஎம் முதல் இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகல் ஒன்பது பதினான்கு ஏஎம் வரை ரோகிணி நட்சத்திரம் நான்காம் பாதம் சந்திராஷ்டமம். இந்த ரிஷபராசியில் சந்திரன் உச்சமாக கூடியதுல ரிஷப ராசியில் சந்திரனின் நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களுக்கு சந்திராசிரமம் அப்படிங்கிறத நாம தனித்தனியாக பிரிச்சு சொல்லியிருக்கோம். இந்த சந்திராசிரம காலம் ஒவ்வொரு பாதத்திற்கான நேரங்கள் என்னன்னு தெரிஞ்சு ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகதாரர் நீங்க எந்த நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த நட்சத்திர பாதங்களுக்கான நேரங்களை மட்டும் நீங்க தவிர்த்து உங்களோட சுப நிகழ்வுகளை செய்துக்கிறது உங்களுக்கு நற்பலன் தரும். இதே நேரத்துல சந்திரன் உங்களது ராசியில் நின்ற பாகை அளவை பொறுத்து, அதாவது நின்ற அளவினை பொறுத்து அந்த சந்திராசிரம காலம்ங்கிறது வெறும் இரண்டு மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு ஒரு கெடுபலன் தரக்கூடியதாக இருக்கும். ஒரு நாள் முழுதும் இருக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுடைய சந்திரன் நின்ற அளவை பொறுத்து உங்களுடைய சந்திராஷ்டம காலத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க, விருப்பப்படுறவங்க என்னோட கைபேசி எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன்.